அகப்பொருள் ஏழனுள் கைக்கிளை உடையது ஒருதலை காமம், ஐந்திணை உடையது அன்புடை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இதில் கைக்கிளை பெருந்திணை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கு. ஐந்திணை பற்றி விரிவாக பார்ப்போம். ஐந்திணை அப்படின்னா இந்த திணை என்பது ஒழுக்கம் என்ற பொருள். அன்புடை காமம், காமம் என்று என்பது காம் கூட்டல் அம், இது ஒரு பண்பு பெயர். ஒன்றாக கூடியிருக்கும் பண்பு. அதாவது நாடோடி போல் சுற்றி திரிந்தவர்கள் உழவு தொழில் கண்டுபிடித்த பிறகு ஒன்றாக கூடி கூட்டம் கூட்டமாக வாழத் தொடங்கினர். அப்பொழுது ஏற்பட்ட ஒரு பண்பு நலன், அதுதான் இது விளக்குது. இந்த ஐவகை நிலத்துக்குரிய உரிபொருள் என்னன்னு பார்ப்போம். குறிஞ்சி புணர்தல், தலைவனும் தலைவியும் கூடி வாழ்தல். பாலை பிரிதல், யாதேனும் ஒரு காரணமாக தலைவனும் தலைவியும் பிரிதல். முல்லை இருத்தல், பிரிவை பொறுத்து கொண்டு தலைவி இருப்பது. மருதம் ஊடல், கோபப்படுதல். நெய்தல் இரங்கல், பிரிவை தாங்க இயலாது தலைவி அல்லது தலைவன் வருந்துதல். இந்த ஐவகை ஒழுக்கத்தை கைக்கொளல் கைகோள் எனப்படும். அளவில் இன்பத்தைந்திணை மருங்கிற் களவு கற்பு என விரு கைகோள் வழங்கும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறார். ஐந்திணை இடத்து களவும் கற்பும் என இரண்டு ஒழுக்கம் நிகழும்னு சொல்றது. அது விரிவா அடுத்தடுத்த பகுதியில பார்ப்போம்.